இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். தேர்தல் ஆணையத்தினுடைய பித்தலாட்டங்களுக்கு முடிவு கட்டுவது எப்படி? இது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கிற விஷயம். முடிவு கட்டி இருக்கிறார்கள் மேற்கு வங்கத்தை சார்ந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள். மம்தா பானர்ஜி இனிமேல் இதுபோன்ற பித்தலாட்டங்களை நாங்கள் ஒருபோதும் அமல்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்பதற்காக ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். அது இந்திய அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி, மேற்கு வங்கத்தில் 56,867 போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்கான பாஜகவினுடைய திட்டத்தை எதிர்த்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த ஃபார்ம் 7 ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஃபார்ம் 7 என்று சொல்லக்கூடிய அந்த படிவத்தை, அது எத்தனை படிவம், 56,867 படிவத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய நபர்களின் முன்னாடியே எரித்து சாம்பலாக்கி இருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு ஃபார்ம் 7 அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன். ஒன்று, உங்களுடைய வாக்கை ரத்து செய்ய வேண்டும்னா அதுக்கான ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ஃபார்ம் 7. இப்போ ஓட் லிஸ்ட்ல உங்க பேரை சேர்க்கறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு இந்த ஃபார்ம் 7 நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், மேற்கு வங்கத்தில் முர்ஷிதாபாத் என்று சொல்லக்கூடிய மாவட்டம், இந்த மாவட்டத்தில் ஒரு மிக முக்கியமான லபாக் என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் ஏராளமான இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தொகுதியே வந்து இஸ்லாமியர்கள் ரொம்ப பெரிய, அவர்கள் யாரை நினைக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். தொடர்ச்சியாக திரிணாமுல் காங்கிரசிற்கு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம். இந்த இடத்துல தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய வாக்குகளாக இருக்கக்கூடிய 56,867 பேருடைய வாக்குகளை நீக்கம் செய்வதற்கு, இந்த போலியான வாக்காளர்களை சேர்ப்பதற்காக இந்த ஃபார்ம் 7 அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்து அந்த படிவத்தை எடுத்துட்டு தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்கு பாஜக தலைவர்கள் சென்றிருக்கிறார்கள். சென்ற இடத்துல தான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் அங்க வந்து இதை ஒட்டுமொத்தமாக கையிலிருந்து புடுங்கி அதை அவர்கள் கண்ணு முன்னாடியே எரித்து தீயிட்டு எரித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலான ஊடகங்கள் சொல்லலை. இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ராகுல் காந்தி சொல்றாரு, என்ன சொல்றாரு? மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடக்கிறது. எப்படி நடக்கிறது? பெங்களூர்ல இருந்து, கர்நாடகாவிலிருந்து இன்றைக்கு ஹரியானா, மகாராஷ்டிரா வரையிலும் அவர் வந்து அம்பலப்படுத்துகிறார். சமீபத்தில் கூட மகாராஷ்டிராவினுடைய உள்ளாட்சி தேர்தலில் கூட மார்க்கர் வைக்கப்பட்ட விஷயத்தை கூட அவர் சுட்டி காட்டியிருந்தார். தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் பேசுறதா மட்டும்தான் நடக்குது. இவர்களுடைய இந்த போக்கை யார் கட்டுப்படுத்துவது, எப்படி கட்டுப்படுத்துவது, இதற்கு எப்படி ஒரு தடை விதிப்பது, அதெல்லாம் யாருக்குமே தெரியல இல்லையா? ஆனால் இன்றைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, அவன் களத்திலே இறங்கி இருக்கிறான். களத்தில் இறங்கி இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறான். இது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள், தேர்தல் ஆணையரை எந்த காரணத்திற்காக எதற்காகவும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. கோர்ட்டுக்கு போனாலும் அவங்கள தண்டிக்க முடியாது. ஏன்னா தண்டனைக்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள், இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தில் ஈடுபட்டாலும், எவ்வளவு பெரிய மோசமான செயல்களில் ஈடுபட்டாலும், ஏன் கிரிமினல் குற்றங்கள் ஈடுபட்டாலும் கூட தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு அவர்களை பாதுகாப்பதற்காக மோடியும் அமித்ஷாவும் பல்வேறு திட்டங்களை தீட்டி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப தொடர்ந்து இது எல்லா மாநிலங்களையும் செஞ்சுட்டு இருந்தா இது யார் எப்படி இது கட்டுப்படுத்துவது? இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு, நீங்க 4 மிக முக்கியமான விஷயங்களை நீங்க உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரதமருக்கு சொல்கிறார். தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் இப்படி மோசமா இருக்கு, அதை சரி பண்றதுக்கு இந்த 4 விஷயங்களை நீங்க சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்லிமெண்ட்லேயே அவர் பேசுறாரு. ஆனால் இந்த நொடி வரையிலும் அதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இந்த முர்ஷிதாபாத் மாதிரியான இடத்துல 57,000 வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டால் அந்த இடத்துலலாம் பாஜக சர்வசாதாரணமாக வெற்றி பெறுவார்கள். ஒரு சட்டமன்ற தொகுதியில் எவ்வளவு அதிகபட்சம் நீங்க பார்த்தீங்கன்னா 15,000 வாக்குகள், 20,000 வாக்குகள், இல்லை ஒரு 10,000 வாக்குகள் இதுக்குள்ளதான் வரும் இல்லை. சட்டமன்ற தொகுதிங்கிறது அதிகபட்சம் 20,000 30,000 வேணா வரலாம். நீங்கள் 1000 2000 வாக்குகள் வித்தியாசத்தோட சட்டமன்ற தேர்தலில் வெற்றி முடிவுகளை நம்ம தீர்மானிக்க முடியும், தோல்வி வெற்றிகளை முடிவாக்க முடியும். ஆனால் ஒரு தொகுதியில் மட்டும் 57,000த்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது முஸ்லீம்களுடைய வாக்குகள். ஏன்னா இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் மேற்கு வங்கத்தில் மம்தாவுக்கு தான் அப்படியே போகும் அப்படிங்கிறதா இப்போ கடந்த கால தேர்தல்களில் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அப்போ பாஜகவிற்கு எதிராக வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறவர்களுடைய பெயர்களை இந்த ஃபார்ம் 7ஐ பயன்படுத்தி எப்படியாவது தூக்கணும், அதற்கு பதிலாக போலி வாக்காளர்களை சேர்க்கணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதுக்காகவே வேலைக்கு ஆள் வச்சிருக்கிறாங்க, காசு கொடுத்து ஒரு ஃபார்ம் சேர்க்கறதுக்கு ஒரு ஃபார்மை அகற்றுவதற்கு 100 ரூபாய் 200 ரூபான்னு சொல்லி ஆட்களை வேலை வச்சு பாஜகக்காரன் பல்வேறு விஷயங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பல இடங்கள் நடந்தது. இப்போ பீகார்ல அதனால தான் தெரியும், பீகார்ல அது நடந்து இவ்வளவு பெரிய வெற்றியை பாஜக பெற்றிருக்கு. பாஜக எல்லாம் அங்கே எந்த காரணத்திற்காக வெற்றி பெறக்கூடிய இடத்துல இல்லை. மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திக்கக்கூடிய இடம்தான் பீகார். நமக்கு தெரியும், தனிப்பெரும் கட்சியாக அதிக வாக்கு சதவீதத்தை யார் வாங்கியிருக்கிறார்?
இன்றைக்கும் தேஜஸ்வி யாதவ் தான் வாங்கிறார், அவருடைய கட்சி தான் வாங்கியிருக்கிறது. ஒண்ணுமே இல்லாமல் 4% 5% வாங்கினவருக்கெல்லாம் 18 சட்டமன்ற தொகுதியில் கிடைத்திருக்கிறது. அப்போ எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பீகாரில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது பாருங்க. அப்ப அதே மாதிரிதான் மேற்கு வங்கத்திலும் இதை செயல்படுத்துவதற்கான முயற்சியில் இருக்கிறாங்க. ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் அங்க போய் இவர்கள் கைகளில் இருந்த 56,867 ஃபார்ம்களையும் தீயிட்டு கொளுத்தி இருக்கிறார்கள். பெரும்பாலான ஊடகங்கள் இந்த செய்தியை சொல்லலை. அப்ப இப்ப என்ன அப்படின்னா, நீங்க இந்தியா முழுவதுமே எதையும் நாங்கள் சரி பண்ண மாட்டோம், இப்படித்தான் நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படிங்கிற கங்கணம் கட்டி கொண்டு தேர்தல் ஆணையம் நிற்கிறது. போதாக்குறைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் 2029 அதுதான் நடக்க போகுது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தலில் இதே திட்டங்களோடு இவர்கள் களமிறங்கும் பட்சத்தில் பாஜக என்பது என்னவே வேண்டாங்க, அவங்க வெற்றி பெறுவார்கள். அதானே நடக்க போகுது. அவர்கள் வெற்றி பெற்றால் அடுத்து என்ன தேர்தல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே இருக்க போறதில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.